ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Tamil tech today YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து BE BTech Anna university counselling வந்து ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த கவுன்சிலிங் சம்மந்தமாக வந்து ஒரு சில இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். அது என்ன நியூஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெளியூர்லேருந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறவங்களுக்கு இந்த தகவல் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதாவது வந்து பெண்களுக்கு வந்து இந்த தகவல் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து கவுன்சிலிங் வந்து காலையில் 7 மணிக்கு அட்டன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னா ஒரு நாள் முன்னாடியே வந்து நீங்கள் வரணும். ஸோ நீங்கள் முன்னாடியே வந்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் சென்னையில் வந்து வெளி இடத்துலலாம் தங்கணும்னு அவசியம் இல்லைங்க. அண்ணா யூனிவர்சிட்டி ஹாஸ்டல்லையே வந்து நீங்கள் வந்து தங்கலாம். அதுக்கு வந்து அனைத்து வசதிகளும் வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி வந்துட்டு நீங்கள் அங்கே காண்டாக்ட் பண்ணாலே அவங்க உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து கவுன்சிலிங் வந்து மதியத்துக்கு மேலே வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க, அதாவது 7 மணிக்கு வந்து அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஊருக்கு போக முடியாது அப்படின்ற சமயத்தில் வந்து நீங்கள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி விடுதி வசதியை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவலை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து வெளியே தங்கி கஷ்டப்பட வேண்டாம். அண்ணா யூனிவர்சிட்டி வந்து அதுக்கு உண்டான அனைத்து வசதிகளையும் வந்து செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ அடுத்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த தகவல் வந்து அனைவருக்கும், அதாவது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே வந்து யூஸ் ஆகும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கவுன்சிலிங் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறப்போ காலேஜஸ் நேம்ஸ் வந்து நிறைய வந்து சிமிலராக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லைக் ஒரு சில எப்படி சொல்கிறது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் டெக் இன்ஃபோ, ஸோ அந்த மாதிரி வந்து காலேஜஸ் நேம்ஸ் வந்து ரொம்ப சிமிலராக இருக்கும். அதனால் வந்து கன்ஃபியூஷன் ஆகிட்டு வந்து தப்பான காலேஜஸை வந்து செலக்ட் பண்ணிடாதீங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண போகிற காலேஜஸ் நேமு, அதுக்கப்புறம் வந்து காலேஜ் கோடு, அட்ரஸ் எல்லாமே வந்து ஒரு டபுள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற கோர்ஸும் வந்து டபுள் செக் பண்ணி செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஒன்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த வித கரெக்ஷனும் வந்து பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் எந்த நர்வஸும் வேணாம். பொறுமையாக வந்து காலேஜ் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து தெளிவாக பார்த்துட்டு செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா செலக்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் வேணாலும் எடுக்கலாம், ஆனால் எடுத்துட்டுக்கு அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ எவ்வளோ நேரம்னாலும் என்ன, யாரும் உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. பொறுமையாக நிதானமாக வந்து உங்களுக்கு தேவையான காலேஜை வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து காலேஜ் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். tnea.ac.in தான் வந்து இன்ஜினியரிங் அட்மிஷனோட அஃபிஷியல் வெப்சைட்டு. அதில் தான் வந்து நான் இப்போ பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜ் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஒரு PDF file இருக்கும். ஸோ இந்த PDF file மூலமாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இன்ஜினியரிங் காலேஜ் டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.